மதுரையில் ஒரு விழாவில் டிஎம்எஸ்ஐ பற்றி திருமுருக கிருபானந்த வாரியார் எத்தனையோ மனிதர்கள் தோல்வி மறைகின்றார்கள் ஆனால் சிலர் தான் எல்லாருடைய உள்ளத்திலும் நிலைவிட்டு அப்படி கோடிக்கு ஒருவர் இருப்பார் அதிலே ஒன்று ஒருவர் நம்முடைய அன்பர் தோன்றுகிறார் நான் ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு பாரீஸ் நகரம் போனேன் விளையாட பொழுது அங்கே இவரை இன்னிசையும் முழங்கிக் கொண்டது நான் அயர்ந்து போனேன் பாரீஸ் நகரம் சென்னை அங்கு இவரது பாடிய பாடல் அங்கே முழங்குகிறது அதே மாதிரி லண்டன் அமெரிக்கா எங்க போனாலும் அந்தந்த வீடுகளை பக்தி பாடலாக சந்தரராஜனுடைய இன்னிசை முழக்கம் நான் கேட்டு மகிழ்ந்தேன் நான் அளவற்ற சந்தோஷம் அடைந்தேன் அவருடைய குழந்த வளம் தெய்வ பக்தி இதுக்கு மேல தாராளமாக ஏழை மாணவர்களுக்கு அள்ளி அள்ளி வழங்குகிறார் கொடுக்க இவர் அள்ளி வழங்குகின்ற வல்லனாக இருக்கின்ற உள்ளம் போல இந்த இன்ப இருக்கு இப்படியான அன்பர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று நான் சுவாமியை மனதோடு பிரார்த்திக்கின்றேன் எல்லாருக்கும் அவருடைய உள்ளத்தின் பெருமை தெரிய வேண்டும் என்று